அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்புக்கினிய எனதருமை சகோதர சகோதரிகளே, உள்ளபடியே மிக கவலையோடு இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். இந்த இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி ஃபித்னா நடக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது அல்லாஹுடைய தண்டனைக்கு நாம் பயந்து கொள்ளணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இதிலிருந்து நமக்கு தெரியுது. இந்த மாதிரியான ஃபித்னாக்கள், இந்த மாதிரியான குழப்பங்கள், அசிங்கங்கள் நிறைவேறக்கூடிய இந்த இடத்துல அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய கலாம், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சம்பந்தமான அல்லாஹுடைய மார்க்கம் தொடர்பான செய்திகளும் பதிவேற்றம் செய்யப்பட வேண்டும். அதன் வழியாவது நமக்கு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் ஒரே ஒரு நோக்கம். சுப்ஹானல்லாஹ், காயல்பட்டினம், கீழக்கரை போன்ற முஸ்லிம்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய ஊர்கள். நான் வந்து காயல்பட்டினத்தை சார்ந்தவன். உண்மையிலேயே எங்களுடைய ஊரில் இஸ்லாமிய கலாச்சாரம் நடைமுறையில் இருக்கும். கொள்கை ரீதியான வேறுபாடுகள் இருந்தாலும் நடைமுறையில், அதாவது ஃபிக்ஹு ரீதியான சட்ட ரீதியான வேறுபாடுகள் இருந்தாலும் ஒழுக்கம் அப்படின்னு வரும் பொழுது, ஹிஜாபை பேணுதல் பெண்கள் அப்படின்னு வரும் பொழுது, ஆண்களுடைய ஆடை ஒழுங்கு அப்படின்னு வரும் பொழுது, பேச்சு பழக்க வழக்கங்கள் அப்படின்னு வரும் பொழுது பெருவாரியாக இஸ்லாத்தை பேணக்கூடியவர்களாக எங்களுடைய மக்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறது தான் சிறு வயதிலிருந்து நான் பார்த்துருக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் சில பெண்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களை பாதுகாக்க வேண்டும், நான் சொன்ன இந்த ஊரை சார்ந்தவர்கள் கொஞ்சம் கூட அல்லாஹுடைய பயம் இல்லாமல் அவங்களுடைய அலங்காரத்தை காட்டக்கூடிய காணொளிகளில் சிலதை நான் பார்க்க நேரிட்டது. பார்த்து உண்மையிலே அதிர்ந்து தான் போனேன். இது என்ன இவ்வளவு மோசமாக இருக்கின்றது, அல்லாஹுடைய பயம் சற்றே இல்லாதவர்கள் தான் இப்படி காணொலியை பதிவு செய்வாங்க. பெண்கள் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இஸ்லாம் மிக தெளிவாக சொல்கின்றது. நமக்கு வேற யாரும் பாடம் எடுக்க தேவையில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிக தெளிவாக சொல்கிறான், உங்களுடைய அலங்காரத்தை வெளிப்படுத்தாதீர்கள், நீங்கள் குலைந்து பேசாதீர்கள், ஆண்கள்கிட்ட மறைவாக இருங்கள், வீடுகளில் இருந்து கொள்ளுங்கள். இப்படி பல கட்டளைகள் குர்ஆன்ல இருக்குது. இதை யாருமே மறுக்க முடியாது. இதெல்லாம் தெரிந்தவர்கள் தான் இந்த சமூகத்தில் வாழக்கூடியவர்கள். காயல்பட்டினத்திலேயோ கீழக்கரையிலையோ அதிராம்பட்டினத்திலேயோ இந்த மாதிரி ஊர்களில் வாழக்கூடியவர்கள். இதெல்லாம் தெரிந்துமே அங்க இருக்கக்கூடிய பெண்கள், அதுவும் திருமணம் ஆனவங்க, இளம் பெண்கள் விளாக்ஸா வீட்டில் நடக்கக்கூடிய செய்திகளை, தெருவில் நடக்கக்கூடிய செய்திகளை, அந்த ஊரில் நடக்கக்கூடிய கல்யாணங்களை, ஃபங்க்ஷன்ஸை அவங்களுடைய குரலை பேக்ரவுண்டாக பயன்படுத்தி வீடியோஸ் எடுத்து மார்க்கம் இல்லாதவர்கள், மறுமை நம்பாதவர்கள், எந்த ஒரு குறிக்கோளும் இல்லாமல் வாழக்கூடிய சிலருடைய காணொளி போல மறுமையை நம்பியவர்கள், அல்லாஹுவை நம்பியவர்கள், சொர்க்கத்தை நம்பியவர்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் தான் உண்மை என்று நம்பியவர்கள் எப்படி இப்படியான காணொளிகளை செய்ய முடியும்? உண்மையிலே அல்லாஹ்வுக்கு பயம் இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமா செய்ய மாட்டாங்க. நான் இந்த அட்வைஸ் பண்றேன் அல்லது இது தேவையில்லாத விஷயம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து கொள்ளுங்க. காரணம், இது அல்லாஹ் சொன்னது. இந்த பகுதியில், காயல்பட்டினம் போல பகுதியில் பல ஆலிம்கள் இருக்கிறாங்க. தயவு செய்து உங்களுடைய வீடியோக்களை அவங்கக்கிட்ட கொண்டு போங்க. கொண்டு போய் இது கூடுமான்னு கேளுங்க. எத்தனையோ பள்ளிவாசல் இருக்குது, எத்தனையோ மதராசாக்கள் இருக்குது, நிறைய பேர் ஆலிம் பட்டம் வாங்கியிருக்கிறாங்க, அவர்கள்ட்ட கொண்டு போங்க. இது மாதிரி பெண்கள் இப்படி அவர்களுடைய அலங்காரத்தை காட்டி, இப்படியான ஃபங்க்ஷன்ஸை காட்டி, இது போல வீடியோக்கள் செய்து இன்ஸ்டாகிராமில் பப்ளிக்காக பலரும் பார்க்கக்கூடிய அளவுக்கு குலைந்து பேசி வீடியோ பதிவு செய்யலாமா? இது ஹராமா ஹலாலான்னு கேளுங்க. இப்படி பதிவு செய்யறதுனால, இப்படி ஒன்று ரெண்டு பதிவுகள் இது பெருகிட்டே போகுது. இப்படி பதிவு செய்யறதுனால என்ன பிரச்சனைன்னா, இவர்கள் ஒரு பேட் ரோல் மாடலாக பலருக்கும் ஆகுவாங்க. ஏன்னா எல்லார் கையிலையும் இன்னைக்கு மொபைல் இருக்குது, எல்லார் கையிலையும் இன்ஸ்டாகிராம் இருக்குது, நினைத்த நேரத்துக்கு அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணிக்கலாம். அப்போ இந்த மாதிரியான மக்கள் பலருக்கும் ஊக்குவிப்பாங்க. இதனால சுப்ஹானல்லாஹ் மிகப்பெரிய குழப்பங்களை தனி மனித வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் சமூகத்திலையும் நம்மளால பார்க்க முடியும். இதெல்லாம் சிந்திக்க வேணாமா? அல்லாஹ்வுக்கு பயப்படக்கூடியவர்களாக நாம் இருந்தால் இதை செய்வோமா? முதல்ல நம்மளுடைய அலங்காரத்தை, நாம் யார் என்பதை பிறருக்கு காட்டுவோமா? நம்மளுடைய ஊர்களில், வீடுகளில், வீடு வீட்டினுடைய ஸ்ட்ரக்சர் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஊருடைய ஸ்ட்ரக்சரை பார்த்தீங்கன்னா பெண்கள் தாராளமாக புழங்குவதற்கு சந்துகள் இருக்கும், முடுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அது இருந்துச்சு? ஏன்னா பெண்கள் வந்து வெளியில் டிஸ்பிளே ஆக வேணாம், இஸ்லாமிய மார்க்கம் சொல்லக்கூடிய ஒழுங்கு முறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடித்தாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் நம்மளுடைய ஊரினுடைய அமைப்பு கூட. கடைகளில் கூட பெண்களுக்குன்னு தனிப்பகுதி இருக்கின்றது, வாகன வாகனங்களில் கூட தனி பகுதிகள் இருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கட்டுப்பாடு இருக்குது. சுப்ஹானல்லாஹ், பெண்கள் ஃபித்னாவில் விழுந்துடக்கூடாது என்பதற்காக, இந்த ஊர் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய பாதுகாப்பில் இருக்க வேண்டும் என்பதற்காக நம்மளுடைய முன்னோர்கள் செய்த அழகான பணிகள் இதெல்லாம். இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குது யோசிச்சு பாருங்க. இன்ஸ்டாகிராம் வழியாக நான் ஊருடைய புகழை பேச போகிறேன், எங்களுடைய ஊரை பார்த்தீங்களா, எங்களுடைய ஊரை பார்த்தீங்களா, எங்களுடைய ஊரில் வந்துட்டு கலரி கறி சாப்பிட்றோம், எங்களுடைய ஊரில் வந்துட்டு நாங்கள் இந்த ஃபங்க்ஷனில் இப்படி பண்ணுறோம் அப்படி பண்ணுறோம், கல்யாணம் திருமணம் இப்படி தான் நடக்கும், இவர் தான் மாப்பிள்ளை இவர் தான் பொண்ணு, இதெல்லாம் வெளிப்படுத்தி காட்டி இதனால என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத யோசிங்க. நாளைக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த அளவுக்கு மிக மோசமான காணொலியை ஏன் செய்தா என்று கேட்டால் என்ன பதில் இருக்குது? நமக்கு புரியுது, இது ஹராம், இப்படி செய்யக்கூடாது, இப்படியான வீடியோக்கள் மிக மிக மோசமானது அப்படிங்கிறது தெரியுது. நமக்கெல்லாம் புரியும் தானே? குர்ஆனை படிச்சிருக்கிறோம் தானே? குர்ஆனை உண்மையிலே படித்தவர்கள், அதனுடைய தஃப்சீரை படித்தவங்க, அதனுடைய விளக்கத்தை ஓரளவு படித்தவங்க எப்படி இந்த மாதிரி காணொலிகளை செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்க. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். உடனே வந்து எல்லோரும் சரியில்லை, சமூகம் எல்லாருமே அப்படித்தான் இருக்காங்க, நீங்கள் இப்படி நாங்கள் இப்படின்னு மற்றவர்களை கம்பேர் பண்ணுறதை விட்டுருங்க, மற்றவங்களை ப்ளேம் பண்ணுறதை விட்டுருங்க. நம்ம நம்ம நாம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன்கிட்ட போய் நிற்க வேண்டியது இருக்குது. தனியாக தான் நிற்க போகிறோம். நம்மளுடைய செயலுக்கு நாம தான் பதில் சொல்லணும், பிறருடைய செயலுக்கு அவங்க பதில் சொல்லிட்டு போகிறாங்க. ஸோ அதனால் நாம் திருந்தணும். நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் செய்யக்கூடிய தவறுகளை நாம தான் திருத்திக் கொள்ளணும். எல்லோரும் அப்படி இருக்கிறாங்கன்னு நம்ம இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே. நமக்கென்று தனி you know நம்ம கல்ச்சர் இருக்குது, இஸ்லாமிய கலாச்சாரம் இருக்குது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை முறை இருக்குது, சஹாபிய பெண்மணிகளுடைய வாழ்க்கை முறை இருக்குது. அவங்கெல்லாம் தான் நமக்கு ரோல் மாடல்ஸ் இல்லையா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கானோ அது போல தான் நம்ம வாழணும் அப்படிங்கக்கூடிய ஒரு வாழ்க்கை நெறிய நாம வந்து கடைபிடிச்சிட்டு வரோம், ஒழுக்க பான்பு மாண்புகளை கடைபிடிச்சிட்டு வரோம். சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு இந்த அளவுக்கு நாம குறைந்து போயிருக்கிறோம், அழிந்து போயிருக்கிறோம்னா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்மளுடைய ஃபியூச்சர் ஜென்ரேஷன் அதை பற்றி யோசிக்கும் பொழுதே பயமாக இருக்கு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். இது இப்போ துளிர் விட்டுருக்குது.
இதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மிக மோசமாகத்தான் இருக்கும். அதனால் பெண்கள் ஒரு சமூகத்தை உருவாக்கக்கூடிய பொறுப்புள்ளவர்கள், தயவு செய்து இப்படியான விஷயத்தை மானிட்டர் பண்ணுங்க. இப்படியாக நம்மளுடைய குடும்பத்தில் ஏதாவது ஒரு பெண் இப்படி பண்ணாங்கன்னா அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுங்க, இது நம்மளுடைய பொறுப்பு. அவங்களை இப்படி பண்ண வேணாம்னு சொல்லுங்கள், இது நம்மளுடைய பொறுப்பு. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்முடைய பெண்களை ஃபித்னாக்களிலிருந்து பாதுகாப்பானாக. நம்மளுடைய ஊர்களை ஃபித்னாக்களிலிருந்தும் அல்லாஹ்வுடைய தண்டனைகளிலிருந்தும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாப்பானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.